அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அன்பு தமிழன் ஆரா. நமது தமிழ் குயில் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்க. அப்பதான் நான் போடுற காணொலிகள்லாம் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க இந்த காணொலியை பார்ப்போம்.
நம்ம வெள்ளி விழா நாயகனை பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது. குறிப்பாக எண்பதுலேருந்து தொண்ணூறு காலகட்டங்களில் பெண்களுடைய மனசில் சிம்மாசனம் போட்டு உக்காந்துருந்தவர் தான் நம்ம மோகன் அவர்கள். பல வெள்ளி விழா படங்கள் கொடுத்த மோகன் அவர்கள் வெள்ளி விழா நாயகன் அப்படின்ட்டு ரசிகர்களால் கொண்டாடப்படுறவர். சமீப காலமாக மோகன் சார் சினிமா விட்டு விலகி இருந்தாலும் அவருடைய ரசிகர்கள் மோகன் ஃபேன்ஸ் கிளப்னு ஒன்று ஆரம்பித்து வருஷம் வருஷம் பல நலத்திட்ட உதவிகள் செய்து வர்றது வழக்கம். இப்படி ஒரு நிகழ்வு தான் மோகன் ஃபேன்ஸ் கிளப் சார்பில் அண்ணன் கருணாகரன் அவர்களுடைய தலைமையில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிறந்த இந்த புத்தாண்டு அன்று சிறப்பாக ஒரு நிகழ்வு நடந்தது. சென்னை அம்பத்தூரில் ஆனந்தம் முதியோர் இல்லம் என்ற ஒரு இல்லம் கள்ளிக்குப்பம் என்ற கிராமத்தில் நடைபெ நடைபெற்று கொண்டிருக்கிறது. அங்கு வந்த நடிகர் மோகன் அவர்கள் தனது ரசிகர்களோடு சேர்ந்து முதியோர்களோடு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் வருட ஆங்கில புத்தாண்டை மிக சிறப்பாக கொண்டாடி மகிழ்ந்தார். குறிப்பாக பல பெண் ரசிகர்கள் இவருடன் போட்டி போட்டுக்கொண்டு புகைப்படம் எடுத்து மகிழ்ந்தனர். முதியவர்கள் அனைவருக்குமே தனது கரங்களால் உணவு வகை வழங்கி ம மகிழ்ந்தார். வருடங்கள் தோறும் பல நிகழ்வுகளில் மோகன் அவர்கள் தனது ரசிகர்களோடு சேர்ந்து பல நல்ல காரியங்கள் செய்வது வழக்கம். அவ்வகையில் இன்று ஆங்கில புத்தாண்டு பிறந்ததை கொண்டாடும் மகிழும் மகிழும் விதமாக முதியோர்களுக்கு தனது கரங்களால் உணவு வழங்கி மகிழ்ந்து மற்றும் முதியோர்களை மனம் மகிழச் செய்தார். பலர் இவரது காலில் விழ வந்தபொழுது தடுத்து நிறுத்தி இவர் அவர்களிடம் அப்படி விழக்கூடாது என அன்போடு கண்டித்தார். பல பெண் ரசிகர்களை கொண்ட இவர் பெண்களை தாயி தாய் என அன்போடு அழைத்தது நெகிழச் செய்தது.
தமிழ் குயில் நேயர்கள் மற்றும் முத்தமிழ் தமிழ் சங்கம் நேயர்களுக்கு அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
Happy new year.
Happy new year.